ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. சன்மார்க்க உள்ளம் தழைக்க அருள் தாத்தா பெருமானே, சன்மார்க்க இல்லம் தழைக்க அருள் தாத்தா, சன்மார்க்க சங்கங்கள் தழைக்க அருள் தாத்தா பெருமானே, சன்மார்க்க உலகங்கள் தழைக்க அருள் தா பெருமானே. எல்லாம் செயல்கூடும் என்னானே அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாழையே ஏத்து. பெருமானே. ஆன்மீக அன்பர்களே வணக்கம். போன பதிவில் திருவடி புகழ்ச்சியில் ஒரு வரி தான் பார்த்தோம். பரவி யோமம் பரமஜோதி மயம் விபுலம், இதை மட்டும்தான் பார்த்தோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்க்க போகிற பெருமானவரோட அருளால் எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளவு பார்க்கலாம். பரம்பரமனந்தமச்சலம் பரமலோகாதிக்க நித்திய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷ்மம் பராபரம் அநாமயம் நிராதரம் அகோச்சரம் பரமதந்திரம் விசித்திரம் பராமுத நிராகரம் விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அட்சயம். மூணாவது ஸ்டான்ஸா. இப்போ போன வாரம் பார்த்த அந்த வரியை சின்ன ரீக்கப் பார்த்துட்டு இன்றைக்கி பார்க்க வேண்டிய பதிவை பார்க்கலாம். பரவி யோமம், அதை பறந்துபட்ட வெளியில் அருள்மயமாக அந்த பூத அணுக்கள் வந்து நிரம்பி வழிகின்றன. பரவி யோமம் பரம ஜோதிமயம், அந்த பறந்துபட்ட வெளியில் அருள்மயமான பூத அணுக்களோடு ஒளிமயமான கோலங்களாக அந்த பிரபஞ்சத்தில் இந்த அந்த மில்கி வேல வந்து அந்த அண்டத்தில் வந்து அந்த பிரபஞ்சத்தில் வந்து ஜோதி கோலங்களாக வந்து நிறைந்து வழிகின்றனன்னு பார்த்தோம். விபுலன் அப்படின்னா வந்து இந்த இறைவனுக்கு மேற்பட்ட அறிவே கிடையாது. புலம் அப்படின்னா வந்து புலமை வாய்ந்தவர்னு பா பார்த்தோம். அந்த இறைவனுக்கு அறிவுக்கு அறிவாக விளங்கக்கூடிய அந்த சுத்த அறிவு அப்படின்னு பார்த்தோம். அப்போ இறைவன் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் வந்து இந்த சுத்த அறிவாக விளங்கி கொண்டிருக்கின்றான். இப்போ இன்றைக்கி வந்து பரம்பரம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பரம் கூட்டல் பரம் அப்படின்னு நம்ம பிரித்தோம்னா இப்போ இரட்டை கிளவி மாதிரி கடவுளுக்கு மேலான கடவுள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ட்டு. இப்போ இதுக்கு வந்து நிறையா அர்த்தங்கள் இருக்குது. நம்ம பெரியவங்க சொன்னதையும் பார்க்கலாம். பரத்தினில் பரமே, பரத்தின் மேற் பரமே, பரத்தினுள் பரமே, பரம்பரம் பரமேன்னு கூட பெருமான் சொல்லியிருக்காங்க அகவலில். இப்போ உலகத்தில் எது உயர்ந்த பொருள் இருக்கோ அதிலோட ஒரு உயர்ந்த பொருள் அதுக்கு மேலே வந்து அவன் நிற்பான். உயர்ந்த பொருளுக்குள்ளே உள்ள விலங்கு உயர்ந்த பொருளாகவே இருப்பான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இரும்பு, செம்பு, பித்தளை, ஈயம்லாம் சொல்கிறோன்னா அந்த பொருள்லேயே மேலானது வந்து வெள்ளி, அதுக்கு மேலானது என்ன சொல்லுவோம், தங்கம் சொல்லுவோம். இப்போ தங்கத்துக்குள்ளே மாற்று உயர்ந்த தங்கம், அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அதாவது அதுக்கு மேலே அவன் அவன் போய் நிற்பான். அதுக்கு மேலே உலகத்தில் எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ இந்த ரெண்டு டைம் பரம்பரம் வந்திருக்கிறதுனால இந்த பரம் அப்படின்றது வந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை குறிக்குது. பறைன்றது வந்து இப்போ பரம் பரம் கூட்டல் அம் கூட்டல் பரம் பிரித்தோன்னு வச்சுக்கோங்களேன். அம் என்பது வந்து ஆன்மா. அப்போ அம் ப்ளஸ் பரம் அம்பரம். அப்போ வெளியில் வந்து வடலூர் சிதம்பரம் அல்லது பரமகாச சுரூபர் இந்த மாதிரி கூட எடுத்துக்கிட்டால் உள்ளே வந்து அம்பரம் அப்படின்னா சிதம்பரம், அந்த திருச்சிற்றம்பலம், அந்த புருவமத்தி. அப்போ அதில் வந்து அந்த ஆன்மா இருக்கக்கூடிய அந்த சிதாகாசம் அம்பரம், அதில் வந்து அந்த பரம், அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அந்த ஆன்மா இருக்கக்கூடிய சிதாகாசத்தில் பரமாக வீற்று வீற்றிருக்கிறார், இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ பரம்பரம் அப்படின்னா வந்து அந்த மேலான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் புருவமத்தில் பரம்பரமாக அம்பரத்தில் விளங்கி கொண்டிருக்கின்றார். இப்போ இன்னொரு விதமாக கூட புறத்தில் சொல்லுவாங்க, பரம்பரை பரமாக எங்களுக்கு அதான்ப்பா பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? பரம் அப்படின்னா ஆண் தன்மை சிவத்தை குறிக்கிறது, பறை என்றால் பெண் தன்மை குறிக்கிறது. அப்போ ஆண் வழி வம்சமும் பெண் வழி வம்சமும் எங்களுக்கு இதான்ப்பா பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பரம்பரை பரம்பரை எனக்கு எங்களுக்கு இதான்ப்பா பழக்கம்னு சொல்லுவாங்க. அப்போ பரம்பரம் அப்படின்னா வந்து இந்த மேலான அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் சிதாகாசத்தில் அந்த புருவ மத்தியில் வந்து அந்த அம்பரத்தில் பரமாக வீற்று வீற்று இருக்கிறான். இப்போ பரம்பரம் பார்த்துட்டோம். இப்போ அனந்தம். இப்போ அனந்தம் அப்படின்றபோது அன்கூட்டல் அந்தம் பிரிக்கலாம். இப்போ அந்தம்னா வந்து முடிவானது. இப்போ அன்னந்த அனந் அன் ப்ளஸ் அந்தம், அனந்த் அனந்தம் அப்படின்னா எண்ணிக்கை இல்லாது, முடிவே இல்லாது, அதுக்கு வந்து கண் அதாவது கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும், இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஏகமாகவும் அவன் அந்த இறைவன் இருக்கான், அநேகமாகவும் அந்த அனந்தமாகவும் அவன் தான் இருக்கான். ஏக நடி போற்றி அநேக நடி போற்றின்னு கூட மணிவாசகர் வந்து பாடியிருப்பாங்க. அப்போ வந்துட்டு அனந்தம்னா வந்து அதாவது ஒரு அவனுக்கு வந்து முடிவே கிடையாது, அவன் அனந்தமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் பார்த்துட்டோம். அடுத்து வந்து அச்சலம். அச்சலம் அப்படின்னா வந்து சலம்னா வந்து சலனப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்களே, இப்போ மனசு சஞ்சலப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. சலம்னா சலம்னா வந்து அது மாறுபாடானது, அது ஸ்திரத்தன்மை இல்லாததுன்னு சொல்லுவோம், சலன சலனப்படக்கூடியதுன்னு சொல்லுவோம். அப்போ ஆ சேர்ந்துருச்சுன்னா அச்சலம் அப்படின்னா அது ஸ்ட்ராங்கு, மலை மாதிரி அசைக்க முடியாது. இப்போ அருணாச்சலம்ன்றது வந்து ஒரு மலையை குறிக்கிறது, ஒரு ஜோதி மலை, ஒரு அக்னி மலை அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி நம்ம புறத்து இது புறத்தில் வந்து நம்ம அண்ணாமலையை சொல்கிறோம். உர உள்ளே வந்து அகத்தில் வந்து நம்ம புருவ மத்திக்குள்ளே இருக்கிற அந்த சிதாகாச அந்த அந்த ஜோதிமயமாக இருக்கக்கூடிய அந்த க கடவுள், உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே வைத்த பதம் இது வைத்திரவாதி, அந்த பெருமான் இருக்கக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் இருக்கக்கூடிய அந்த இடத்தை தான் வந்து நம்ம அண்ணாமலைன்னு சொல்கிறோம். அப்போ இந்த வந்து அச்சலம் அப்படின்னா வந்து மலை, அந்த ஸ்ட்ராங்கான மலையை தான் குறிக்கிறது. இது வந்து என்றைக்குமே மாறாத தன்மையை கொண்டிருக்கிறது, அதை வந்து அசைக்கவே முடியாது. அந்த ஜோதிமலை வீட்டிற்கும் ஜோதின்னு கூட வந்து பாடல்லாம் இருக்குது, அந்த ஜோதிமலையை பற்றியோடைய பாடல்லாம் கூட. அப்போ அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ உலகில் இருக்கிற கூட வந்து இப்போ உள்ள மக்கள் வந்து சாதாரணமாக புற உலகில் இருக்கிற மலையை கூட பெயர்த்து வந்து இப்போ இந்த கிரானைட் கல் அது இதுன்னு எல்லாம் பண்ணுறாங்க, ஜேசிபி வச்சு இடிச்சுட்டு எல்லாம் பண்ணுறாங்க, கிரைன் வச்சு வந்து பொக்ரைன் வச்சு எடு எடுக்கிறாங்க. ஆனால் இந்த மலை வந்து இந்த அருட்பெருஞ்சோதி ஆகிய இந்த மலை வந்து சலனப்பட படாமல் அசைக்க முடியாத அளவு ஸ்ட்ராங்காக பெரிய மலையாக ஜோதி மலையாக வீற்றிருக்கிறான். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் அசலம் அசலமாக வீற்றிருக்கின்றான், மலையாக வீற்றிருக்கின்றான். அப்போ பரம்பரம் பார்த்துட்டோம், அனந்தம் பார்த்துட்டோம், அசலம் பார்த்துட்டோம். பரமலோகாதிக்க நித்திய சாம்ராஜ்யம், பரமலோகி லோகாதிக்க நித்திய சாம்ராஜ்யம் அப்படின்ட்டு சின்ன பதிவில் கூட இது ஷார்ட்டாக பார்த்தோம் நம்ம. இப்போ இந்த பிரபஞ்சம் முழுமை முழுவதுமே வந்து அந்த எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆதிக்கத்தில் தான் இருக்குது. இந்த பரமலோகம், எல்லா லோகம் இப்போ வந்து புராணத்திலோட சொல்லுவாங்க, பாதாள உலகம், கீழ் உலகம், மேல் உலகம், அந்த மாதிரி ஈரேழு உலகங்களுக்கும் இவனுடைய சாம்ராஜ்யம் தான் நடந்துகிட்டு இருக்கு. நித்திய சாம்ராஜ்யமாக இருக்குது. உலகில் நம்ம பார்க்குற சாம்ராஜ்யம் இப்போ நம்ம அன்னைக்கு கூட அந்த சின்ன பதிவில் பார்த்தோம். இப்போ சக்கரவர்த்தி தசரத சக்கரவர்த்தி இருக்கான். அவன் வந்து சக்கரவர்த்தி அப்படின்னா வந்து எல்லா சாம்ராஜ்யம், ஒரு சின்ன குறிப்பிட்ட நாடு கிடையாது. ஐ நிறையா நாட்டை வந்து அவனுடைய ஆளுமையின் கீழ் வந்து வச்சுருப்பான். அவனே வந்து இறந்து போயிட்டு அவனுடைய ராஜ்யம்லாம் உடஞ்சி போயிடுது. ஆனால் இறைவனோட ராஜ்யம் வந்து என்றைக்குமே அழியாமல் நித்தியமாக இருக்கக்கூடிய ராஜ்யம், அதுதான் வந்து நித்திய சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நித்திய சாம்ராஜ்யத்தை வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து அந் நம்ம நித்தியமான பெருமானுக்கு வந்து அதை கொடுக்குறாரு. அதாவது தங்கோல் அளவது தந்து அருட்ஜோதி செங்கோல் செலுத்தன செப்பிய தந்தைன்னு சொல்லிட்டு அகல்ல பாடியிருப்பாங்க. தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையை ஆதியீர் அறிய அருளரர் சாட்சியில் ஜோதிமா மகுடம் சூட்டிய தந்தை. அப்போ அந்த இறைவனோட மணி மணிமகுடத்தை வந்து பெருமான் தலையில சூட்டுறான் இறைவன். அப்போ அந்த ஆட்சி, அப்போ நித்தியமாக இருக்கக்கூடிய ஆட்சி செய்கிறத வந்து நம்மளை மாதிரி ஒரு சாதாரண தாய் தந்தையர் வயிற்றில் பிறந்த நம் பெருமானாருக்கு வந்து அந்த ஆட்சியை கொடுக்கறத கொடுத்துருக்காரு. அப்போ இறைவன் பெற்ற அந்த நித்திய சாம்ராஜ்யத்தை நம்ம பெருமானும் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தை வந்து ஆட்சி பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம பெருமான் பார்த்து பிடிச்சா அந்த இறைவன் பார்த்து பிடிச்ச மாதிரி தான். அப்போ தான் பெருமான் வந்து எல்லா உலகமும் என் வசம் ஆயின, எல்லா உயிர்களும் என் உயிர் ஆயின, எல்லா ஞானமும் என் ஞானமாயின, எல்லா வித்தையும் என் வித்தையாயின, எல்லா போகமும் என் போகமாயின, எல்லா இன்பமும் என் இன்பமாயின, எல்லாம் வல்ல சிற்றம்பலத்து என் அப்பன் எல்லாம் நம்பி என் உள்ள உள்ளத்துள்ளாரே அப்படின்னு சொல்லிட்டு கூட பாடியிருப்பார். அப்போ அந்த பரமலோக சாம்ராஜ்யத்தை வந்து இறைவன் வந்து நித்தியமாக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதை நம்ம பெருமானும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இலகம் ஐந்துள்ளை ஞான் செய்ய தந்தனை போற்று நின் பேரருள் போற்று நின் பெருஞ்செயல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பெருமான். அப்போ அந்த ஆட்சியை வந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் வந்து பெற்றுக்கொண்டிருக்கின்றான். அடுத்து வந்து பரபதம் பரம சூக்ஷ்மம் பராபரம் அனாமயம் நிராதரம் அகோச்சரம். அடுத்த பதிவில் அதை பார்க்கலாம். நன்றி என்பர்களே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். நன்றி, வணக்கம்.